ஒரு நாமினேஷன் பாஸ்க்காக இவ்வளோ கீழ்த்தனமாக விளையாடுறாங்களா? இந்த எஃப்ஜே சபரிலாம் இருக்காங்க இல்லையா, இதில் எஸ்பெஷலி எஃப்ஜே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பாரு முன்னாடியே வந்து திவாகர் கிட்ட சொல்கிறாங்க, அவங்க நைட்டு உங்களை சமாதானப்படுத்துவாங்கல்ல அப்போ சரியாயிருவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் என்ன மீனிங்கில் வந்து பேசிகிட்டு இருக்கான் எஃப்ஜே? அதாவது திவாகரை வந்து மடக்கிட்டாங்க எஃப்ஜேயும் சபரியும் சேர்ந்து. திவாகரை வந்து சோறு போட்டால் போதும் அந்த மாதிரி இருக்குது திவாகரோட ஸ்ட்ராட்டஜி. அவருக்கு தேவை வந்து சோறு தான், வேறு எதுவுமே தேவையில்ல. இது தெரிஞ்ச சபரி அண்ட் எஃப்ஜே என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்கு மட்டும் நல்லா கவனிக்கிறாங்க, கியூசி பண்ணுறாங்க இல்லையா, அதனால் எங்களோட பாட்டில் நீங்கள் அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு திவாகரை வந்து நல்லா கவனிக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டி கொடுக்கறது, அதே மாதிரி கை அமுத்தி விடுறது, ஜூஸ் எடுத்து கொடுக்கறது, ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுக்கறது, இது மாதிரி க இஷ்டத்துக்கு வந்து சேவையை செய்கிறாங்க. பாரு இதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லை. பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னோட கேம் இருக்கட்டும், ஆனால் நான் வந்து ரம்யாவுக்கு வந்து சுபிக்ஷாவுக்கும் வந்து நான் அப்ரூவ் பண்ண போகிறேன். ஏன்னா ரம்யாவுக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு காயின் இருக்குது, எனக்கு ஒரு நாமினேஷன் பாஸ் கண்டிப்பாக வேணும். உனக்கு ஆல்ரெடி இருக்கு இல்லையா, போன வாரம் எல்லாம் வந்து உனக்கு தானே கொடுத்தாங்க, அதனால இந்த வாரம் எனக்கு கண்டிப்பாக நாமினேஷன் பாஸ் வேணும். ஸோ நான் ரம்யாவையும் சுபிக்ஷாவையும் அப்ரூவ் பண்ணுறேன். நீ உன் கேம் ஆடிக்கோ, பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோட கேமுக்கு வந்து நீ குறுக்கு நிற்காத, அட்லீஸ்ட் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்கு நான் தானே சப்போர்ட் பண்ணி நிற்கிறேன். இவங்க எல்லாருமே வந்து இப்போ சும்மா டாஸ்க்குக்காக உன் கூட வந்து பாசமாக நடிக்கிறாங்க, ஆனால் அவங்கள பற்றி உனக்கு தெரியும், நீ கொரட்டை விடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் உனக்கு எகென்ஸ்டாக தானே நின்னாங்க, அப்போ நான் மட்டும்தானே உன் கூட இருந்தேன், அப்போ என்னை புரிஞ்சுக்காம நீ வந்து வேணும்னே அவங்கள வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து பாயிண்டாக தான் பேசுகிறாங்க. ஆனால் திவாகர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பாரு நான் விளையாட்டுக்கு தானே நிற்கிறேன், டாஸ்க்கு தானே, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு திவாகர் வந்து சொல்கிறாங்க. திவாகர் நிஜமாலுமே லூஸா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறானே தெரியல. ஸோ இந்த எஃப்ஜேஎன் சபரிக்கு தெரிஞ்சு போச்சு பாரு என்னதான் பண்ணாலும் பாரு வந்து இவங்களோட பாட்டில் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்கன்னு. அதுக்குன்னு இப்போ திவாகரே வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு ஒத்துக்க வைக்கிறாங்க, நீங்கள் வந்து என்னோட பாட்டில் வந்து அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம் கூட இருக்குது, ரம்யா விஷயம். ரம்யா வந்து இப்போதைக்கு வந்து பாரு கூட நிற்கிறாங்க. ஏன்னா ரம்யாவோட வாயாலே வந்து சபரி கிட்ட சொல்லிட்டாங்க, இது வந்து கேம் தானே, நான் முள்ள முள்ளால தான் எடுக்க போகிறேன், நான் வந்து டீல் ஆல்ரெடி பேசிட்டேன்னு சொல்லிட்டு சபரி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சைடில் என்னடான்னா பாரு கிட்ட அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த இதில் தான் வந்து பாரு சொல்கிறாங்க, பாரு வந்து எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறாங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை குத்திக்கிட்டு இருக்காங்க, கூட நீயும் சேராதானேன்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் இந்த ஆள் என்னடான்னா சொல்கிறதில்ல கேட்காம திருப்பி திருப்பியும் இந்த சபரி எஃப்ஜே என்ன பண்ணுறாங்களோ அவங்க வலையிலே போயிட்டு விழுறாங்க. இதை பார்த்துட்டு கமருதீன் அண்டு வினோத்லாம் சொல்கிறாங்க, அண்ணா அது பாருங்க, உங்களுக்கு கொடுக்குற சாப்பாடில் அவனுங்க எச்ச துப்பி தான் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு திவாகர் அப்படியா, அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நானே பார்த்தேன், உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எடுத்துன்னு வரும்போது தூண் துப்பிட்டு தான் வராங்க, இந்த பாட்டில் அப்ரூவ் பண்ணுறதுக்காக உன்னை சும்மா ஐஸ் போடுறாங்க, நீ வந்து அதெல்லாம் கண்டுக்காத, நீ வந்து யார் என்னன்னு யோசிச்சுட்டு விளையாடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த டைமில் சுபிக்ஷாலாம் வந்து பாருக்கு வந்து சாப்பாடு ஊட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வேறு நடந்தது. பாருக்கு எடுத்துன்னு வந்த சாப்பாடு முட்டையும் என்ன பண்ணிட்டாரு இந்த திவாகர் எடுத்து சாப்பிட்டாரு. கடைசியில் பாரு சாப்பிடும்போது முட்டை இல்லை. ஸோ பாருக்கு எல்லாமே சேர்ந்து வந்து எல்லாரும் சேர்த்து வச்சு என்ன செய்கிறீங்களேடா அந்த மாதிரி இருக்குது. ஒரு சைடு என்னடான்னா திவாகர் கிட்ட அண்ணன் அண்ணன் பேசிட்டு இந்த ஆள் யார் ஆப்போசிட்டாக இருக்காங்களோ அவங்க கூடயே கொண்டு போய் விளையாடுறது, அதே மாதிரி சாப்பாடும் கொடுக்கறது இல்லை இவங்களுக்கு வந்து, அதாவது பாருக்கு அந்த சாப்பாடு ஃபுல்லாகவே வந்து இந்த திவாகர் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அதர் சைட் பார்த்தீங்கன்னா டீம்மேட்ஸ் எல்லாருமே வந்து இவங்களை பாரு வந்து எப்படியாவது மடக்கிடணும், திவாகரை வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணி மேக்ஸிமம் பாட்டில்ஸ் அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. எஃப்ஜே, சபரி, கனிலாம் வந்து எஃப்ஜே கிட்ட டீல் பேசிட்டாங்க. என்னதான் ஆனாலும் எனக்கு வந்து நாமினேஷன் பாஸ் வேணும்னு சொல்லிட்டு கனி ஒரு சைடில் சுற்றிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஆளுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க ஒவ்வொருத்தவங்கள. ஸோ இதில் நடுவில் யார் மாட்டிட்டு இருக்காங்கன்னா பாரு தான் மாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கியூசி செக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இதில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அதே மாதிரி இதை பற்றி உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள் மக்களே.